வணக்கம் நேயர்களே. கோட்டாபாயவுக்கு வாக்களித்தது நிலைமை என்னவென்று எல்லோருக்கும் தெரியும். அந்த மன அழுத்தத்துக்கு ஆளானவர்கள் இன்னும் சீராகவில்லை. அப்படி இருக்கையில் அவருக்கு வாக்களித்தவர்கள் திசை காட்டிக்கு வாக்களித்தால் என்ன ஆகும்? இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. நல்ல கேள்வி, நல்லா தான் இருக்கு இல்லையா? அதாவது கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் மன ரீதியிலான பாதிப்படைந்தவர்களாக இருக்கின்றார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு நாடு மிக மோசமாக போனது. சரி, அந்த விஷயம் முடிஞ்சுது. இப்ப திருப்பி திசை காட்டியில கேட்கிறார்களுக்கு மக்கள் வாக்களிக்க விரும்புவார்களா? திசை காட்டி என்ன செய்யும்? அதுவும் நல்ல கேள்வி. அப்ப இதன் மூலமாக என்னை நீங்கள் தெரிவு செய்தால் உங்கள் கிராமத்தில் அல்லது உங்கள் மாவட்டத்தில் ரத்தினக்கல் தொழிற்சாலையே நான் நிறுவுவேன். ரத்தினக்கல் தொடர்பான தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். விவசாய செய்கையை நான் பெருக்குவேன். சுற்றுலா பயணிகளை கொண்டு வந்து இறக்குவேன். உங்களுடைய மாவட்டத்தை சுற்றுலா மையமாக மாற்றுவேன். ஏற்றுமதிகள் எல்லாம் உங்கள் மாவட்டத்திலே இருந்தே ரத்தினக்கல் ஏற்றுமதிகள் எல்லாம் நடைபெறும். விவசாய ஏற்றுமதிகள் எல்லாம் இடம்பெறும். இவ்வாறான வாக்குறுதிகளை அள்ளி தெளித்திருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரத்தினபுரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பிரச்சார கூட்டத்தில் பல விடயங்கள் அவரால் சொல்லப்பட்டது. அதில் மிக முக்கியமாக எல்லோராலும் ஏற்கப்பட்ட விடயம் இதுதான். கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு வாக்களித்த பலர் இன்னும் சரியான மனநிலைக்கு வரவில்லை. அப்படி இருக்கையில் அவர்களின் தெரிவு இந்த முறை திசை காட்டிக்கானதாக அமையாது. யாரும் புதிதாக வந்து வந்து நான் வேட்பாளர் நான் வேட்பாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் இந்த வேட்பாளர்கள் நான் நாட்டை கையில் எடுத்த பொழுது அல்லது எனக்கு ஒப்படைக்கப்பட்ட பொழுது துணிந்து நான் அதை ஏற்றுக்கொண்டேன். இவர்கள் எங்கே சென்றார்கள்? நான் அன்று சொன்னதைத்தான் இன்றும் சொல்லுகிறேன். என்னவென்றால், நீங்கள் தேர்தலில் இருந்து ஒதுங்குங்கள், நீங்கள் ஓட் கேட்க வேண்டாம், என்னுடன் வாருங்கள், இங்கால் ஒருவர் இங்கால் ஒருவரால் நில்லுங்கள், நாங்கள் சேர்ந்து நாட்டை கட்டி எழுப்புவோம். இதே ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கின்றார். அப்போ அவர் கூப்பிட்ட ரெண்டு பேரும் யாருன்னு சொன்னால், ஒன்று சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர், மற்றவர் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசநாயக்க. இருவரையும் தேர்தல் போட்டியிலிருந்து விலகி தன்னுடன் வருமாறு அழைக்கிறார். அவர் கேட்ட கேள்விகள் இப்பொழுதும் அதையே தான். நாடு பாதாளத்தில் இருக்கின்ற பொழுது, பொருளாதாரத்தில் சரிந்திருந்த பொழுது, மக்கள் நீண்ட வரிசையில் நின்ற பொழுது, கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, பொருட்கள் இல்லை, மாவில்லை, சீனி இல்லை, பருப்பு இல்லை, எதுவுமே இல்லை இல்லை என்கின்ற பொழுது இல்லாமலே இலங்கை போகுமோ என்ற அச்சத்தில் இருந்த நிலை.
அந்த நிலையில் நான் மக்களை பொறுப்பெடுத்துக் கொண்டேன். என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய அரசியல் அனுபவம், என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையின் மூலம் நான் அதை பொறுப்பெடுத்துக் கொண்டேன். இன்று எந்த மாவட்டத்தில் மக்கள் பெட்ரோலுக்காக லைனில் நிற்கிறார்கள்? எந்த மாவட்டத்தில் கேஸ் சிலிண்டருக்காக லைனில் நிற்கிறார்கள்? எந்த மாவட்டத்தில் அரிசி பருப்பு சீனி இல்லை? விலைகள் வித்தியாசப்படலாம். ஏன் இப்பொழுதுதான் நாங்கள் மேலெழுந்து கொண்டு வந்திருக்கிறோம் பொருளாதாரத்தில். இப்பொழுது இப்பொழுது அரசியலில் ஜனாதிபதி தேர்தலில் ஓட் கேட்கின்ற அல்லது தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்துகின்ற வேட்பாளர்கள் அந்த மாவட்டம் இந்த மாவட்டம் என்று ஓடித்திரிய அவர்களுடைய வாகனங்களுக்கு பெட்ரோல் எப்படி வந்தது, டீசல் எப்படி வந்தது? நான் தான் கொடுத்தேன், என்னால் தான் இந்த இயலுமையானது என்ற விடயங்களை இரத்தினபுரி மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். இது சரிப்பிழை, உண்மை பொய், உண்மை பொய் என்பதை விட ஓகே என்று நாங்கள் எப்படி இருந்தோம் என்பது தெரியும். ஆனால் மக்களை நாங்கள் சொல்ல முடியாது. ஊடகம் சார்ந்த வகையில் எதுவுமே மக்களுடைய தெரிவுதான், மக்களுடைய விருப்பம்தான், மக்களுடைய எண்ணம் எல்லாம் அவர்களுடைய முடிவில் இருக்கிறது, கையில் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வேட்பாளர்கள் என்னென்ன சொல்லுகிறார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அனுரகுமார திசநாயக்க என்ன சொன்னார்? திருடர்களின் கையில் நாட்டை கொடுக்க மாட்டோம், ஊழல் மோசடிகள் நாட்டில் இடம்பெற அனுமதிக்க மாட்டோம். ஏன் தேவையில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னுடைய ஆட்சியில் இந்த வாகனங்கள், தேவையில்லாத பாதுகாப்புகள், தேவையில்லாத செலவுகள் எதுவும் இருக்காது, ஒரு ஜனநாயகமான நாடாக இருக்கும் என்று சொன்னார். சஜித் பிரேமதாஸ் தன்னுடைய பங்கிற்கு சொன்னார், இந்த நாட்டில் நான் என்னவற்றெல்லாம் செய்தேன் மக்களுக்கு தெரியும் என்று சொன்னார். அதே போல இவர்கள் எல்லாவற்றையும் புறம் தள்ளி ஒரு முக்கியமான ஒரு நபர் அவர் புத்தபிக்கள் சம்பந்தமாக சொன்னார், அனுரகுமார திசநாயக்க நாட்டின் தேசிய கொடியை மாற்ற முற்படுகிறார், பௌத்த பிக்குகளை அவர் மதிக்கிறார் இல்லை, பௌத்தத்திற்கு முக்கியத்துவம் இல்லை என்று சொல்லுகின்றார். சஜித் பிரேமதாச மத பிரச்சனை இல்லாமல் மத சார்பு இல்லாமல் இருக்கலாம் என்றார். ஆக பௌத்த மதத்தை அவர்கள் குழி தோண்டி புதைக்க பார்க்கிறார்கள் என்ற விடயங்களை சொல்லக்கூடியதாய் அமைந்தது. எனவே இவை எல்லாவற்றையும் வைத்து நாங்கள் பார்க்கின்ற விடயம் எதுவுமே இல்லை. ஏன் நாங்கள் ஒன்றை இதுதான் இதுதான் என்று சொல்ல முடியாது. உங்களுடைய தெரிவுதான். எங்களுடைய நாட்டிற்கு எது பொறுப்பு பொருத்தமாக இருக்கும், யார் பொருத்தமாக இருப்பார்கள் என்பதை சரியான முறையில் தெரிவு செய்ய வேண்டும். வாய் வார்த்தைகள் அல்லது முடிவெடுப்பது என்பது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமே. எங்களுடைய அரசியலில் ஈடுபடுகின்றவர்கள், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் நடவடிக்கைகள் காரணமாக, அவர்களுடைய செயன்முறைகள் காரணமாக நாங்கள் ஒரு பத்து பதினைந்து இருபது வருடங்களுக்கு சிந்தித்து அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.